வணக்கம் நண்பர்களே, welcome to health up channel. இந்த பதிவில் ஒரு லஞ்ச் ரெசிபி பற்றி பார்க்க போகிறோம். நல்ல டேஸ்டியான முருங்கைக்கீரை கடைச்சலும் முருங்கைக்காய் கத்திரிக்காய் பலாக்கொட்டை பொரியல் பற்றி பார்க்க போகிறோம். முருங்கைக்கீரை கடைச்சலுக்கு நான் இன்றைக்கி ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்திருக்கேன். அதனால் நூறு கிராம் துவரம்பருப்பு ஒரு வாஷ் பண்ணிவிட்டு கொஞ்சமாக மஞ்சத்தூள் ஆட் பண்ணிவிட்டு தண்ணி கொஞ்சமாக சேர்த்துட்டு குக்கரில் நாலு விசில் விட்டு வேக வச்சு எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இந்த வேக வச்சு எடுத்து வச்சுருக்கிற பருப்புலேயே சின்ன வெங்காயம் ஒரு ஆறு உரித்து எடுத்து வச்சுருக்கேன், அதை ஆட் பண்ணிடலாம். பூண்டு ஒரு கைப்பிடி அளவுக்கு உரித்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். நாலு பச்சை மிளகா எடுத்து வச்சுருக்கோம், அது ரெண்டாக உடச்சி போட்டுக்கலாம். தக்காளி மூணு அரிஞ்சு வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாம் நல்லா வேகட்டும். வேகிறதுக்கு நாலுலேருந்து அஞ்சு நிமிஷம் எடுக்கும். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ பச்சை மிளகா வெங்காயம் இதெல்லாம் கலர் மாறிடுச்சு. இது கரெக்டான பதம். இந்த ஸ்டேஜில் நம்ம ஒரு கைப்பிடி முருங்கைக்கீரையை அப்படியே சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது இப்படியே ஒரு அஞ்சு நிமிஷம் இருக்கட்டும். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. பார்த்திங்கன்னா கீரை வந்து நல்லா இந்த கலரில் இருக்குது. இது கரெக்டான பதம். இப்போ நம்ம கேஸ் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம கீரையை கடைஞ்சிக்கலாம். இப்போ இதை கீரை கடையிற சட்டிக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். இதை நல்லா கடைஞ்சிட்டு தாளிப்பு வடகம் தாளிப்பு வடகம் எப்படி வீட்டில் செய்கிறதுன்றது ஏற்கனவே ஒரு பதிவில் போட்டிருக்கோம். கீழே நான் டிஸ்கிரிப்ஷன் ஆட் பண்ணியிருக்கேன், அதை பார்த்துக்குங்க. கடாயில் ஒரு டீஸ்பூன் ஆயில் விட்டுட்டு ஆயில் சூடான உடனே தாளிப்பு வடகம் சேர்த்துட்டு நல்லா பொரிஞ்ச உடனே அந்த பொரிஞ்ச வடகத்தை எடுத்து நம்ம கடைஞ்ச முருங்கைக்கீரையோட நம்ம ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஒரு கடை கடைஞ்சிடலாம். அவ்வளோதாங்க, சுவையான murungaikeeraikadaiyal ரெடி. பொரியல் தாளிக்க நம்ம கேஸ் ஸ்டவ் பற்ற வச்சுட்டு ஒரு கடாய் போட்டுடலாம். கடாயில் ரெண்டு டீஸ்பூன் ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு ஆயில் நல்லா சூடான உடனே கடுகு, உளுத்தம்பருப்பு, ஒரு வெங்காயத்தை நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கோம், அதை சேர்த்துக்கலாம்.
பூண்டு ஒரு கைப்பிடி அளவுக்கு உரித்து எடுத்து வச்சுருக்கோம், அதையும் சேர்த்துக்கலாம். தக்காளி ரெண்டை பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். தக்காளி வெங்காயம் எல்லாம் கொஞ்சம் வதங்கிடுச்சு. வதங்கின உடனே நம்ம ஏற்கனவே அரிஞ்சு எடுத்து வச்சுருக்க கத்திரிக்காவை சேர்த்துக்கலாம். கத்திரிக்காவை ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கிக்கலாம். கத்திரிக்காய் நிறம் மாறின உடனே பலாக்கொட்டையும் சேர்த்துக்கலாம். பலாக்கொட்டையை நான் வேக வைக்கலை, ஏன்னா இந்த தண்ணிக்கு பலாக்கொட்டையை நம்ம தனியாக வேக வச்சு சேர்க்கணும்னு இல்லை. இப்போ நம்ம ஆட் பண்ணுற தண்ணியிலேயே வெந்துடும். தண்ணி வாட்டத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வேணும்னா வேக வச்சுட்டு இதில் ஆட் பண்ணிக்கலாம். வாட்டமாக இருக்கிற தண்ணியாக இருந்ததுன்னா அப்படியே சேர்த்துக்கலாம். இல்லைனா நம்ம குக்கரில் ரெண்டு விசில் விட்டுட்டு நம்ம அப்புறமேட்டுக்கு இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஏற்கனவே நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சுருக்க முருங்கைக்காயை சேர்த்துக்கலாம். கத்திரிக்காய், முருங்கைக்காய், பலாக்கொட்டை மூணுத்தையும் ஆட் பண்ணாச்சு. ரெண்டு டீஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் நல்லா கிளறி விட்டுட்டு எல்லாத்தையும் நல்லா ரெண்டு நிமிஷம் கிளறி விட்டுடலாம். இப்போ காய் நல்லா மிதங்குற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தட்டு போட்டு மூடிடலாம். இப்போ தட்டு போட்டு மூடி ஒரு அஞ்சு நிமிஷம் ஆகுது. எடுத்து பார்த்திங்கன்னா காய் இப்போ இப்படி இருக்குது. ஸோ கொஞ்சம் கிளறி விட்டுட்டு நம்ம திரும்ப தட்டு போட்டு மூடிடலாம். இப்போ பதினஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. காய் பார்த்திங்கன்னா நல்லா வெந்திருக்கு எல்லா காயும். பலாக்கொட்டையும் பார்த்திங்கன்னா இப்போ பாருங்கள், நல்லா உடச்சி பார்க்குறோம், நல்லா வெந்திருக்கு. ஸோ காயெல்லாம் நல்லா வெந்துடுச்சு. இதை நல்லா ஒரு கிளறி கிளறிட்டு ரெண்டு டீஸ்பூன் திருகின தேங்காயை ஆட் பண்ணிவிட்டு கூடவே கொத்தமல்லி இலையும் சேர்த்துக்கலாம். நல்லா கிளறி விட்டுக்கலாம். கேஸ் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க, சுவையான கத்திரிக்காய் முருங்கைக்காய் பலாக்கொட்டை பொரியல் ரெடி ஆயிடுச்சு. இது நம்ம இந்த முருங்கைக்கீரை கடைச்சலுக்கு ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். குழந்தைங்க முதல் பெரியவங்க வர ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. உங்களுக்கு இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மற்றவங்களுக்கு சொல்லணும்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணுங்கள். கண்டினியூஸாக இதை மாதிரி நல்ல விஷயங்களை பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.